vidaamuyarchi படத்திலிருந்து அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் இன்றைக்கி 1 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒன்று நேற்றுலேருந்து அந்த பரபரப்பு தொத்த ஆரம்பிச்சிருச்சு. அது வேறு sawadeeka அப்படின்னு ஒரு சின்ன ஒரு லீடு ஒன்று கொடுத்துருந்தாங்க. என்னையா இருக்கும் sawadeeka அப்படின்னு அதுக்கு டிக்ஷனரிலாம் போய் தேட ஆரம்பித்தாங்க, கூகுள்லாம் தேட ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் மீறி எனக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நடிகர், ஒரு ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ கிட்டத்தட்ட 2 வருஷமாக படமே பண்ணலை, படமே வரல அவருது அப்படின்னா அந்த ஃபேன்ஸ் வந்து எவ்வளோ தூரம் காத்துக்கிட்டு இருந்தாங்க, எப்படி எப்படி வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு இந்த ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்படி வரப்போகுது, என்னவா இருக்கும். vidaamuyarchi படம் பொங்கலுக்கு ரிலீஸ் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி கூட ஏதோ இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க, தள்ளி போகுது, படம் ஒன்றும் ஷூட்டிங்கே முடியல, நிறைய பேட்ச் ஒர்க்லாம் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இல்லைங்க படம் முடிஞ்சிடுச்சு, ஓவர், அஜித்லாம் டப்பிங் பேசிட்டார், ஓகே, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, ஒரு தெறிக்க விடுற மாதிரியான ஒரு பொங்கலாக இருக்கும், தலை பொங்கல் இதுதான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. எனக்கு என்னென்னா கிட்டத்தட்ட 2 வருஷமாக அந்த ஃபேன்ஸ் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒவ்வொரு அப்டேட்டாக கேட்டு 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 சமீபத்தில் ஒரு டீசர் கூட வந்து வேறு லெவல் ஆகிடுச்சு. வெயிட் பண்ணிட்டு இருங்க. இந்த sawadeeka 1 மணிக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு நாம கூட பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான சாங்காக இருக்கும், அது சோலோ சாங்காக இருக்குமா அல்லது வந்து அஜித் த்ரிஷா சம்மந்தப்பட்ட ஒரு டூயட் சாங்காக இருக்குமா அப்படின்பொழுது பார்த்தோம்னா ஒன்றில் வெறும் ஆடியோ மட்டும் விட்டுட்டாங்க. அந்த ஆடியோவை எடுத்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் மீறி திரும்ப சொல்கிறது தான், மங்காத்தா படத்திற்கு பிறகு அஜித் த்ரிஷா அர்ஜுன் காம்பினேஷனில் இந்த படம் வருது. முதல்ல ஆரம்பத்தில் எல்லாருக்குமே தெரியும் வந்து மகிழ் திருமேனிக்கு முன்னாடி முதல்ல விக்னேஷ்வனுக்கு அப்புறம் மாறி வந்து மகிழ் திருமேனி, மகிழ் திருமேனிக்குள்ளே வந்த பிறகு அஜர்பைஜானில் ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறம் கடந்து இந்த படம் வருமா வராதான்னு லைக்காவுக்கும் அஜித்துக்கும் சண்டை, அஜித்துக்கும் மகிழ் திருமேனிக்கு சண்டை, ஏதோ ஒரு வகையில் முடிஞ்சு போயிட்டு ஓகேங்க அஜித் நான் என் வேலை கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சுட்டேன், ரைட், நான் முடிச்சு கொடுத்துட்ட படத்தை நீங்கள் பாருங்கன்னு இது என்னைக்கு அன்னைக்கு பார்த்த அஜித் அப்படியே தான் இருக்கார். அதெல்லாம் மீறி இப்போ sawadeeka அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன மீனிங் அப்படின்னு போய் அப்படியே கூகுளில் தேடும்போது அலோ நம்மூரில் இல்லை, தாய்லாந்தில் தாய் மொழியில் அலோ அப்படின்னு. ஓகே, அதனுடைய பாடல் வரிகள்லாம் ஒரு எனக்கு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெப்பியான ஒரு சாங், ஒரு குதூகலமான ஒரு சாங்காக இருக்குது. வந்து ஒரு பார் சாங் மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக அஜித் த்ரிஷா சம்மந்தப்பட்ட ஒரு சாங்காக இருக்கலாம். அப்புறம் அந்த லிரிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வித்தியாசமான அப்படி இது இருக்குது. இதெல்லாம் தாண்டி அனிருத் ஒரு மேஜிக் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த மேஜிக் தான். எப்போ நீ வந்து விஜய்க்கும் ஒரு மாதிரி போடுற, ரஜினிக்கும் ஒரு மாதிரி போடுற, அஜித்துக்கு ஒரு மாதிரி போடுற, மாஸ் ஹீரோக்களுக்கான ஒரு பொருத்தமான மியூசிக் டைரக்டராக நீ மாறிட்டியே அனிருத் அப்படின்ற போது ரைட்டு, இதுதாங்க வேணும் அப்படின்னு. ஏன்னா எத்தனை மியூசிக் டைரக்டர் இருந்தாலும் இந்த 2K கிட்ஸை வந்து பல்ஸை பிடிக்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ sawadeeka இப்போ கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. இதெல்லாம் பேசும்போது இன்னொரு பக்கம் இதை எடுத்து இன்னொரு பக்கம் வந்து ட்ரோல் பண்ணல, எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா வந்து வில்லு படத்தில் வந்து விஜய் நயன்தாரா சம்மந்தப்பட்ட காட்சி, அதில் வந்து விஜய் வந்து ஒவ்வொரு கெட்டப்பாக மாறிக்கிட்டே வருவார். அதில் ஒரு டென்னிஸ் விளையாடுற மாதிரியான ஒரு சீன் வரும்பொழுது sawadeeka அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டுப்பார். அதையும் எடுத்து நீங்கள் இது பண்ணிட்டாங்க. அதில் இந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா இருங்க பாய் அப்படின்ற ஒரு வார்த்தை தொடர்ச்சியாக அந்த வார்த்தை இருங்க பாய் அப்படின்ட்டு ஏகப்பட்ட ட்ரெண்ட் ஆகிக்கிட்டே வருது இன்றைக்கி சினிமாவில் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலையும் இருங்க பாய் அப்படின்னு. இதை ரகுமானை தான் ரொம்ப காலம் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு நினச்சிருந்த போது தொடர்ச்சியாக அது அப்போ சரி அஜித் என்ன இருங்க பாய் அப்படின்னு சொல்கிறப்போ என்ன சம்பவம் பண்ண போகிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இது. இதெல்லாம் மீறி சொல்கிற மாதிரி வந்து இந்த ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஜித்தே கடவுளே அப்படின் பொழுது கடவுளே அஜித் என்பது தயவுசெய்து அப்படிலாம் சொல்லியே சொல்லாதீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் என்ன அஜித்துன்னு கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சேர்க்காதீர்கள், இந்த மாதிரியான வார்த்தைகளை இட்டு கூப்பிடாதீர்கள் என்று ஒரு அறிக்கையே கொடுத்துட்டாரு அஜித். ஆனாலும் வந்து இந்த ஃபேன்ஸ் ஒரு வெறித்தனமாக இருக்காங்க. அப்படியே ரீவைண்டாக பல விஷயங்கள் அப்படியே திரும்பவும் எனக்கு பின்னோக்கி போகிற ஒரு விஷயம். ஏன்னா இந்த நேரத்தில் கரெக்டாக அதை சொல்லி ஆகணும். அஜித் எவ்வளோ வெற்றிகள் கொடுத்தாலும், எவ்வளோ பெரிய இட்டு கொடுத்தாலும், எவ்வளோ உயரத்துக்கு இருந்தாலும் அந்த பண்பும் அந்த தன்மையும் மாறாத ஒரு நபர்னு அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. நான் பழைய ஃப்ளாஷ்பேக் கூட ஏன்னா இது சொல்லிடுறேன். நான் ஒரு வாரப்பத்திரிகையில் வந்து அவரை வைத்து ஒரு மினி தொடர் ஒன்று எழுதுறதுக்காக ஓகே பண்ணியாச்சு. எழுதி ரொம்ப சுற்றி கித்தி போய் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேணும்லாம் சொல்லி ஒரு மினி தொடர்னா ஒரு 10 வாரம் வரா மாதிரியான ஒரு தொடர் வந்து எழுதுறதுக்கு ஓகே சொல்லியாச்சு. ஓகே சொல்லி அந்த வாரப்பத்திரிகையில் பரபரப்பாயிட்டாங்க, விளம்பரம் பண்ணிட்டாங்க, போஸ்டர் அடிச்சுட்டாங்க. விளம்பரம் கொடுத்த பிறகு ஃபைனலாக ஒரு முறை நம்மளை பயமுறுத்துவாங்க இல்லைங்களா, எங்க நிஜமாக அஜித் எழுதுறேன்னு ஒத்துக்கிட்டாரா, விளம்பரம்லாம் பண்ணியாச்சு, கடைசி நேரத்தில் ஏதாவது ஆகிட போதுங்க அப்படின் பொழுது நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நல்லா ஞாபகம் இருக்குது, நைட் ஷூட் போயிட்டுருக்கு. முகவரி படம் வந்து கோட்டூர்புரத்தில் இருக்கிற பிர்லா பிளான்டோரியத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஏர்போர்ட் செட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேபி அந்த சாங்குன்னு நினைக்கிறேன், ஓ மடியே மடியே சாங்கு அதுதான். ஏன்னா நைட் ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கால நைட்டில் போயிட்டு பார்க்குறதுக்காக ஒரு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் 9 மணிக்கெலாம் போயாச்சு, பயங்கர பிஸியாக போயிட்டே இருக்குது. வந்து 1 மணிக்கு என்னை மீட் பண்ணி பார்த்துட்டாப்புல, அங்கேருந்து தூரம் பார்த்துட்டு பதறி அடித்து ஓடி வந்தாப்புல. ஓடி வந்து என்னங்க அப்படின்ட்டு, என்ன என்ன என்னங்க, இல்லை சார் விளம்பரம்லாம் கூட நான் பார்த்துட்டேனே, நான் இது வந்துருச்சுன்னு, இதுக்கு ஃபைனலாக ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின் பொழுது நான் ஒன்று சொல்லிட்டேன் இல்லைங்களா, நீங்கள் போய் நிம்மதியாக தூங்குங்க, அந்த தொடர் வந்து கண்டிப்பாக வரும், நீங்கள் போய்ட்டு உடம்பெல்லாம் கெடுத்துக்காதீங்க, நான் மறுநாள் ஆஃபீஸ் போனேன்ல, நீங்கள் போய் படுங்க, நிம்மதியாக போய் தூங்குங்க, ஏன் வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. கரெக்டாக அந்த தொடர் வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ஆடியோ கேசட் ஒன்று வந்தது. இப்போ இந்த சாங் வந்ததுங்களா, வெறும் ஆடியோ மட்டும், அது மாதிரி ஒரு ஆடியோ கேசட் ஒன்று வந்தது. அந்த ஆடியோ கேசட்டில் 5 வாரத்திற்கான தொடரை வந்து மொத்தமாக பேசி கொடுத்துட்டார் அஜித். இதில் எது எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னு அப்பாடான்னு ஆச்சு. என்ன சொல்ல வரேன்னா, அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நபர் வந்து, ஏன்னா தொடர்ச்சியாக அஜித் மேலே இந்த படத்திற்கு vidaamuyarchi சம்மந்தப்பட்ட விமர்சனங்கள்லாம் வந்தது. சரியான ஷூட்டிங் வரல, அஜர்பைஜான்லேருந்து ஓடி வந்துட்டார், அப்புறம் அவருக்கு துபாயில் இருக்கார், இவரால் தான் பிரச்சனை, இப்படியா தொடர்ச்சியாக வந்தப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ஒருவேளை வந்து vidaamuyarchiக்கு அப்படி பண்ணியிருந்தா குட் பை டகலிக்கு அப்படி தானே பண்ணியிருக்கணும். அப்படிலாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. அந்த அஜித் மாறாத அஜித்தாக இருக்கார் அப்படின்றதுலாம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நல்லா ஞாபகம் இருக்குது, பெப்சி தொழிலாளர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்தது. ஒரு பெரிய ஈகோவை தாண்டி ஒரு பெரிய பனிப்போர். அந்த பனிப்போர் நிஜ போராக மாறி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து ஸ்ட்ரைக்கில் நிற்குதுங்க. யாருக்குமே வேலை கிடையாது. இந்த பக்கம் பெப்சி தொழிலாளர்களா, இந்த பக்கம் படைப்பாளிகளா, யார் யார் பக்கம் நிற்பாங்க அப்படின்பொழுது படைப்பாளிகள் இயக்குநர்கள்லாம் சேர்ந்து படைப்பாளிகள்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அஜித் போய் தொழிலாளர்கள் பக்கம் நின்ன உடனே நான் தொழிலாளர்கள் பக்கம்தான், தொழிலாளர்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாதுன்னு. இங்கே தொழிலாளர்லேருந்தால் ஒரு படைப்பாளி வருவான். தொழிலாளர் வந்து லைட்டு பிடிக்கல அப்படின்னா, அவன் வந்து டச்சப் பண்ணல அப்படின்னா ஷூட்டிங் கிடையவே கிடையாது, அவன் ட்ராலி தள்ளனா ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ஒட்டுமொத்த டைரக்டர்ஸும் அஜித் மேலே பயங்கர காண்டானாங்க. அவருக்கு ஏறக்குறைய மறைமுகமாக ரெட்டுலாம் போடலாம் அப்படின்லாம் முடிவுலாம் பண்ணாங்க. அது நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, தொழிலாளர் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது, மே 1ஆம் தேதி பிறந்தவராச்சே எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்ன பொழுது தான் அப்புறமா அஜித் பக்கமே நியாயம் இருக்குது, அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குன்னு நிறைய ஆர்டிஸ்ட்லாம் அஜித் சப்போர்ட்டாக பேச ஆரம்பித்தாங்க. இவரை வச்சு படம் பண்ணக்கூடாதுன்னு போது ஒரு ப்ரொடியூசர் இந்த கதைக்கு இவரை வச்சு பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா படத்தையே ட்ரா பண்ணாங்க. அந்த படம் வந்து உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், கார்த்திகேயன் ஒரு சேர்ந்து விக்ரமன் டைரக்ஷனில் வந்து அது அந்த தொழிலாளர் ஸ்ட்ரைக் அப்போ வந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாஸ் ஹீரோ இன்னும் அப்படியே தான் இருக்கார், அப்படியே மாறாமல் இருக்கார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அஜித் மற்றபடி மீடியாவை சந்திக்கல, யாரும் மீட் பண்ணல அப்படின்னாலும் மீட் பண்ணுறவங்க சொல்கிற விஷயங்கள் நமக்கு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இப்போ அதை தான் ஃபேன்ஸும் சொல்கிறாங்க. ஒரு ஃபேன்ஸ் வந்து ஏன் இந்த அளவுக்கு ஒரு ஹீரோ மேலே இப்படி கொண்டாடுறாங்க, இப்போ சபடிக்கான்ற இந்த சாங்கை எடுத்து ஏன் வந்து வைரல் ஆக்கிட்டு இருக்காங்கன்னா, அவர் நிஜத்தில் அப்படியாப்பட்டவர் தான். நான் நடிகர் ராதாரவி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார் வந்து, நான் எப்பவுமே யாரையும் வந்து இந்த பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், இந்த சார்லாம் சொல்லி கூப்பிடவே மாட்டேன், நேரம் அஜித் தான் கூப்பிடுவேன். என்ன இருக்குது வந்து என்னை விட வயசில் சின்னவர் தான், அஜித் தான் கூப்பிடுவேன். ஒரு நாள் வந்து ஜெய்சங்கர், நடிகர் ஜெய்சங்கருடைய மகன் விஜய்சங்கர் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டு இருந்தார். என்னங்கன்னு கேட்டால் 5000 பேர் கண் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாரு. 5000 பேர் கண் ஆப்ரேஷன் இலவசமாக பண்ண போகிறேன்னாரு. ஆமாண்ணே. அவ்வளோ காசு உங்ககிட்ட இருக்காண்ணே? இல்லைங்க, நடிகர் அஜித் வந்து இதுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னு எனக்கு பயங்கர இதுவாகி போச்சு. ஏன்னா ஒரு கண்ணுக்கு படுத்தது சாதாரணமாகவே வந்து 40,000 ரூபா ஆகும் வந்து. அப்போ 5000 பேருக்கு என்ன ஆச்சு? அன்னிலேருந்து நான் வந்து அஜித் சார்னு கூப்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஹீரோ மீது இவ்வளோ பெரிய பேரன்பு ரசிகர்கள் வைத்திருக்கார்கள் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் மேலே எவ்வளோ குற்றச்சாட்டுகள், அவர் இமேஜ் மேலே எத்தனையோ கல்லெறிதல் இதெல்லாம் நடந்தாலும் அந்த ஹீரோ மேலே அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னா அது நிஜத்திலும் அவர் ஹீரோ என்பதில் தான் மாற்று கருத்து இல்லை. வருகிற ஜனவரி 10ஆம் தேதி vidaamuyarchiயினுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது vidaamuyarchi எந்த மாதிரியாக இருக்கும், அஜித் ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான படமாக இருக்குமா, இப்போ தான் ஃபஸ்ட் சிங்கிள், அது ஒரு வீடியோவோட வெளியிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ரைட்டு இல்லைனாலும் பரவாயில்ல, அனிருத் இசையில் தெரிக்கிற மாதிரி இருக்குன்னு அங்கங்கே போட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி அடுத்தடுத்த அப்டேட்டுகள் கண்டிப்பாக வரும். இன்னொரு டீசர் வரும், கிளிம்ஸ் வீடியோ வரும், முக்கியமாக ட்ரெய்லர்.
ட்ரெய்லர் இன்னும் நெருக்கத்தில் வரும். எனக்கு தெரிஞ்சு ஜனவரி 5, 6ஆம் தேதி ட்ரெய்லரை வெளியிட்டுருவாங்க. அந்த ட்ரெய்லர் தான் ஒட்டுமொத்த படத்தையும் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமாக, ஒரு கருப்பொருளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். விடாமுயற்சியினுடைய அடுத்த அப்டேட்டுக்கு உங்களை போல் நான் காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.